ICC champions trophy ஃபைனலில் இந்தியா நியூசிலாந்து அணிகள் விளையாடியதில் இந்திய அணி அபார வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. முதலில் டாஸ் வென்ற நியூசிலாந்து அணி பேட்டிங்கை தேர்வு செய்தது. முதல் விக்கெட்டிற்கு 57 ரன்கள் எடுத்திருந்த நிலையில் will young, Rachin Ravindra ஜோடி பிரிந்தது. அடுத்தடுத்து ரச்சின் ரவீந்திரா 37 ரன்களிலும் வில்லியம்சன் 11 ரன்களிலும் அவுட் ஆனார்கள். மிடில் ஓவர்களில் கிளென் பிலிப்ஸ், டேரியல் மிட்சல் ஓரளவு நன்றாக விளையாடி அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தனர். நிதானமான ஆட்டத்தை கடைபிடித்த டேரியல் மிட்சல் 101 பந்துகளில் 63 ரன்கள் அடித்து அவுட் ஆனார். இறுதிக்கட்டத்தில் அதிரடி காட்டிய பிராஸ்வெல் அரை சதம் அடித்தார். 53 ரன்கள் எடுத்து அணிக்கு வலு சேர்த்தார். 50 ஓவர்கள் முடிவில் நியூசிலாந்து 7 விக்கெட்டுகளை இழந்து 251 ரன்கள் சேர்த்தது. 252 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இந்தியா களமிறங்கியது. கேப்டன் ரோஹித் சர்மா கில் ஜோடி சிறப்பாக ஆட்டத்தை துவங்கினார். ரோஹித் சர்மா சிக்சர்களும் பவுண்டரிகளுமாக பறக்கவிட்டார். 41 பந்துகளில் அரை சதம் அடித்தார். 17 ஓவர் முடிவில் இந்திய அணி 100 ரன்கள் குவித்தது. அதன் பின் கில் 31 ரன்னில் சாண்டரின் பந்தில் அவுட் ஆனார். இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் கோலி 1 ரன்னில் வந்த வேகத்திலேயே ஆட்டமிழந்தார். ரோஹித் சர்மா 76 ரன்களில் ஸ்டம்பிங் முறையில் அவுட் ஆனார். அடுத்தடுத்து 3 விக்கெட்டுகளை இழந்து இந்திய அணி அதிர்ச்சி கொடுத்தது. அதற்கு பிறகு சேர்ந்த ஸ்ரேயாஸ் ஐயர் மற்றும் அக்ஷர் பட்டேல் ஜோடி நிதானமாக ஆடி ரன்களை சேர்த்தனர். அரை சதம் அடிப்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஸ்ரேயாஸ் ஐயர் 48 ரன்களில் அவுட் ஆனார். இறுதியில் KL ராகுல் மற்றும் ஹர்திக் பாண்டியாவின் சிறப்பான ஆட்டத்தால் இந்திய அணி வெற்றியை நெருங்கியது. அப்போது ஹர்திக் பாண்டியா 18 ரன்களில் கேட்சில் அவுட் ஆனார். கடைசியாக ஜடேஜா ஒரு 4 அடித்து வெற்றியை இந்திய அணிக்கு சமர்ப்பித்தார். கடைசி வரை ஆட்டமிழக்காமல் ராகுல் 34 ரன்கள், ஜடேஜா 9 ரன்கள் எடுத்திருந்தனர். 4 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு ஓவர் மீதம் இருந்த நிலையில் இந்தியா அபார வெற்றி பெற்றது. இந்த தொடரில் தோல்வியே காணாமல் இந்திய அணி கோப்பையை வென்றது. இதற்கு முன்பு 2002, 2013ஆம் ஆண்டில் சாம்பியன்ஸ் டிராபியை இந்தியா கைப்பற்றியிருந்தது. மூன்றாவது முறையாக இந்திய அணி சாம்பியன்ஸ் டிராபியை தன் வசமாக்கியுள்ளது. கிரிக்கெட் ரசிகர்கள் இந்திய அணியின் இந்த வெற்றியை கொண்டாடி வருகின்றனர்.